முன்னறிந்து முன்குறித்து அழைக்கப்பட்டவர்கள் நாம். தற்செயலாய் வந்தவளுக்கு நம்பிக்கை அதிகமாக்கி, எதிர்பார்ப்பு அதிகமாக்கி, இப்ப ரூத்துக்கு வந்து இந்த வயல் நிலத்துக்குள்ள கதிரை விட அவளுக்கு நம்பிக்கை அதிகமாகுது, எதிர்பார்ப்பு கூடுது, ஜாஸ்தி ஆகுது. அதனாலதான் மூன்றாவது அதிகாரத்தில் அவ எதுக்கு போக்கஸ்டா போறானா, போவாச பாக்குறதுக்கு. வேற எந்த ஸ்திரீகளும், இவள் மட்டும்தான் ஸ்திரீயா கிடையாது, அநேக ஸ்திரீகளோடு வேற யாருக்குள்ளேயுமே தோண்டாத இந்த ஏக்கம் இந்த ரூத்துக்கு தோண்ட காரணம் என்னன்னா, எதிர்பார்ப்பு ஜாஸ்தி ஆகுது. எதிர்பார்ப்புக்காக வயல்நிலத்தில் வரவில்லை. நான் சொல்ற வார்த்தை எத்தனை பேர் புரியுதுன்னு தெரியல. நான் நம்பிக்கைக்குன்னு வரல, ஏதோ ஒண்ணு நடந்தா போதும் அப்படிதான் வந்தேன். ஆனா நம்பிக்கையற்ற பல காரியத்துல நம்பிக்கையை புதுப்பிச்சு, எதிர்பார்ப்பை இல்லாத பல காரியத்துல எதிர்பார்ப்பை அதிகரித்தவர் அவர்தான். ஆமே. என்கிட்ட வந்து பேசி என்னை பார்த்து, என்னை பார்த்தார், ஓகே, பக்கத்துல வந்து பேசுறாரு. ஆமே. ஆலயத்துக்குள்ள வந்து இருக்கும் போது அவர் என்ன பார்க்கிறாரு, பார்க்கிறதோடு விட்டு இருந்தா கூட நான் போயிருந்திருப்பேன். அத்தனை பேர் இருக்கும் போது என் பட்சமா வந்து என் கிட்ட வார்த்தையை பேசுறார். ஏ ரூத்தே, நீ கவலைப்படாத, வந்துட்டேன், உனக்கு நான் பலன் தருவேன்றார். இப்படி பேசிட்டு என்ன அவர் ஏமாத்த மாட்டாரு நம்புறவங்க மாத்திரம். ரிபாலா ஷகா ரபாலா கதா லிப்ரா மாமா, இப்படி பேசிட்டு என்ன ஏமாத்த மாட்டார் அவர். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நம்ப வச்சு, நம்ம ஊர்ல ஒரு இப்படி சொல்லுவோம், நம்ப வச்சு கழுத்தறுப்பாங்க. ஆமென். அவர் கழுத்தறுக்கிறவர் அல்ல, அவர் என்ன திரும்ப கட்டுகிறவர், கட்டுகிறவர். எத்தனை பேர் விசுவாசம்? உங்க வலது கரத்தை உயர்த்தி கண்களை மூடி ஆண்டவருக்கு மேல உங்களுக்கு என்ன நம்பிக்கை இருக்கோ அதை இப்ப சொல்லுங்க. ஆண்டவர் நம்புறேன்ப்பா, எனக்கு நம்பிக்கை அதிகமாக காரணம் நீர், என் எதிர்பார்ப்பு அதிகமாக காரணம் உம்முடைய நிழல். என்னை நம்ப வைத்து நீரே மாற்ற மாட்டேன், என்னை நம்ப வைத்து நீரே மாற்ற மாட்டே. சபையே, இந்த காலை நேரத்தில் ஆவியானவர் சில உள்ளத்திற்காக இந்த வார்த்தை பேசுறார். உன்னை நம்ப வச்சது நாதான், உன் எதிர்பார்ப்பை அதிகரித்தது நாதான். உன்னை நான் ஏமாத்த மாட்டேன், உன்னை நான் ஏமாத்த மாட்டேன். ஆவியானவர் சபைக்கு பேசுகிறார், உன்னை நான் ஏமாத்த மாட்டேன். உன்னை நம்ப வைத்தவர், உன் எதிர்பார்ப்பை அதிகரித்தவர் ஏமாற்ற மாட்டார், ஏமாற்றத்தில் விட மாட்டார். நீ ஏமாந்து போக மாட்ட. நான் உனக்கு சொன்னதை செய்து முடிக்கும் வரையிலும் நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை. ரிபாலாபா ஷகதா ரெபாலகத ரிபாலதரா ரிபாலபா. எத்தனை பேர் ஆராதிக்க முடியும்? எத்தனை பேர் நம்பிக்கையோட ஆண்டவரை மகிமைப்படுத்த முடியும்? எத்தனை பேர் தேவனை விசுவாசித்து துதிக்க முடியும்? உன்னை நம்ப வைத்தே, உன் எதிர்பார்ப்பை அதிகரித்தே, உன்னை ஏமாந்து போக விட மாட்டே. ரிபாலா ஷகதரா. என் எதிர்பார்ப்பு ஏமாற்றத்தில் விடாது, என் எதிர்பார்ப்பு ஏமாற்றத்தில் விடாது. நான் நிழலில் இருப்பது நிச்சயமானால்.
ஒரா காபாலா ஹத்தா ரிபாலா லேப்ரா மாமா ஷகதலரே மறைவிடமே ஆராதனை உறைவிடமே உமக்கு ஆராதனை. அடைக்கலமே அடைக்கலமே ஓ புகலிடமே உமக்கு சத்தம் ஆராதனை ஆராதனை உமக்கு ஆராதனை. என்னை நேசிக்கும் இயேசுவே ஆராதனை ஆராதனை ஆராதனை. ரிபாலா சந்தலராம். ஹல்லேலூயா. ஆதரிக்கும். ஆமென். ரூத்தினிடத்தில் போவாஸ் சொல்ற வார்த்தை, நீ வேற எங்கேயும் போயிடாத. ஆமென். என்ன நடந்தாலும் நீ என் நிழலுக்குள்ள மட்டும் இரு. தயவு பாராட்டப்பட்ட மேவிபோசேத்தினிடத்தில் தாவீது சொன்ன வார்த்தை, என் பந்தியிலே உட்காரு அப்படின்றார். நான் உன்னை பார்க்கறது மாதிரி எப்பவுமே நீ உட்காரு. ரூத்துட்ட போவாஸ் சொல்றார், நான் எப்ப வயல் நிலத்துல வந்தாலும் நீ இருக்கணும்ன்றார். நீ இருக்கணும். ஆவியானவர் இன்றைக்கு சபைக்கு பேசுறார், எந்த சூழ்நிலையில் நீர் அவர் நிழலை விட்டு மட்டும் போயிடாதென்றார். ஆமென். ரூத்துடைய வாழ்க்கை எப்படி மாறிச்சு தெரியுமா? இப்ப கூட்டத்தோடையும் அவர் நிழலுக்குள்ள இருக்கிறா. மூன்றாவது அதிகாரத்தில் தனிமையாகவும் அவர் நிழலுக்குள்ள இருக்கிறார். ஆவியானவர் கற்றுத்தந்த ஒரு பாடம், ஆவிக்குரிய கண்ணோட்டத்தோட சொல்றேன். கூட்டத்தோட நிழலுக்குள்ள இருக்கணும், பர்சனல் லைஃப்ல நிழலுக்குள்ள இருக்கணும். ஆமென். பர்சனல் லைஃப்ல நீங்க நிழலுக்குள்ள இருக்கிறது நாலு பேர் பார்க்கணும்னு அவசியம் கிடையாது. ஆனா இந்த ரெண்டு அனுபவம் சரியா இருந்துச்சுன்னா நாலாவது அதிகாரத்தில் எல்லாரையும் பார்க்க வச்சது போல உன் கூட அவர் இருக்கிறத பார்க்க வைப்பார். நீ அவர் பக்கத்தில் இருப்பதை பார்க்க வைப்பார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? ஒரு நேரம் வரும், அத்தனை கண்களும் கர்த்தர் எனக்காய் செய்வதை பார்க்க வைப்பார் என்று நிச்சயம் உள்ளவர்கள். ஹல்லேலூயா. ஆமென், ஆமென். இரண்டாவது அதிகாரத்தில் எல்லாரும் பார்க்கத்தக்கதாய் போவாசோடு பேசுகிறவள் இப்பொழுது மூன்றாவது அதிகாரத்தில் தனிப்பட்ட விதத்தில் போவாசிடத்தில் பேசுகிறார். ஏன் இந்த வார்த்தையை சொல்லுகிற சபைக்கு இந்த கடைசி காலத்தில் ஆவியானவர் பேசுகிறது, கூட்டத்தோட ஆராதிக்கிறோம், ஓகே, கூட்டத்தோட அவரை தேடுறோம், ஓகே, இதை விட அதிகம் பர்சனல் லைஃப்ல அந்த ரங்கத்தில் தேவனோடு எவ்வளவு நேரம் நீ செல்வதுகிறாயோ உன் வாழ்க்கையில அநேக காரியத்தை கர்த்தர் மாற்றிக்கொண்டே இருப்பார். உனக்காய் கர்த்தர் செய்கிற கிரியைகள் ஆச்சரியமா இருந்து கொண்டிருக்கும். ஹல்லேலூயா. இவருடைய வாழ்க்கையில ஒண்ணும் மாறல இன்னும். ஆனா எதை விடல தெரியுமா? நிழலை பிடிக்கிறத விடல. ஆமா, ரூத்துக்கு சொல்றா நகோமி, எப்ப அவர் உனக்கு நெருங்கின உறவு உண்டார்.
அதாவது அந்த நிழலை நீ பிடிச்சுக்கோ, இவரை விட்டுட்டா உன் நம்பிக்கை எல்லாமே அற்று போயிடும். நீ பிடிச்சுக்கோ, அவரை பிடிச்சிட்டேன்னா நம்பிக்கை, அவரை பிடிச்சிட்டேன்னா உன் எதிர்பார்ப்பு நிறைவேறும். இது கேட்ட உடனே அவள் எதிர்க்கக்கூடிய ராத்திரியோட ராத்திரியா, யாரும் பார்க்கவில்லை, பர்சனலா 4 பேர் பார்க்கட்டு, பார்க்கறது மாதிரி இருந்தது ஆண்டவர் சமூகத்தை. அப்படி அல்ல, யாரும் பார்க்க வேண்டாம், நான் அவர் சமூகத்துல போய் உட்கார்றது. அவள் போய் உட்காருகிறாள். உட்கார்ந்தவளுடைய வாழ்க்கை அடுத்த நாளே அப்படியே மாறுது. ஆமா, என் பர்சனல் லைஃப்ல தேவனோடு உள்ள உறவு, தேவனோடு நெருங்குகிற அனுபவம், தேவனுடைய பாதத்தில் அமருகிற அனுபவம் எவ்வளவு அதிகமாகுதோ வெளியரங்கமா பல காரியத்தை, ஆமே, உள்ளரங்கமான சில கிரியைகள் வெளியரங்கமான பல மாற்றத்தை கொண்டு வந்து கொண்டே இருக்கும். ஆமே, உள்ள என் வாழ்க்கையில எவ்வளவு மாற்றங்கள் தேவனோடு நடந்து கொண்டிருக்கிறதோ அது என் வாழ்க்கையில வெளியிலே பல மாற்றங்களை கொண்டு வந்துட்டே இருக்கும். அடுத்த நாள் போவாஸ் வந்து உட்கார்ந்து இருக்கிறது யாருக்குமே தெரியல, எதுக்கு இப்படி வந்து உட்கார்ந்து இருக்கிறார். ஆனா நடக்கிற காரியம் எல்லாம் பார்க்கும்போது இவளுக்காகவே செய்யறா சிலதை. அன்பு உள்ளமே, இந்த காலை நேரத்தில் ஆவியானவர் பேச உணர்த்தின காலை எழும்பும் போதே இந்த வார்த்தை தான், நீ நிழலை விட்டு போயிடாத, நிழலை விட்டு போயிடாத. நீ நிழலுக்குள்ளது இருப்பது நிச்சயமானால், நிந்தையானாலும் நெருக்கமானாலும் எந்த சூழ்நிலையானாலும் என் கர்த்தர் மாற்றுவார் என்று நம்புறவங்க சிறகுகளின் நிழல் தனிலே நான் நம்பி இளைப்பாறுவே, நீர் துணையா இருப்பதனால் நான் என்றும் இளைப்பாறுவே. சொல்லு, சிறகுகளின் சிறகுகளின் நிழல்தனில் நிழல்தனிலே நான் நம்பி இளைப்பா. ஓ நீர் துணையாய், நீர் துணையா இருப்பதனால் நான் என்றும் இளைப்பாறுவே. கண்மணி போல என்னை காப்பவரே நான் நம்பி இளைப்பாறுவே. கண்ணுறங்காமல் காப்பவரை நான் நம்பி. சொல்லுங்க, மறைவிடமே மறைவிடமே ஆராதனை உறைவிடமே உமக்கு அடைக்கலமே அடைக்கலமே ஒரே மனசந்தரா உமக்கு ஆராதனை, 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 உமக்கு ஆராதனை. என்னை நேசிக்கும் இயேசுவே ஆராதனை, ஆராதனை உமக்கு. என்னை ஆதரிக்கும், ஆதரிக்கும். ஆமென். அவள் இருக்க இருக்க போவாசாய் எல்லாவற்றையும் செய்கிறார். நீங்க ரெண்டாவது அதிகாரம் எல்லாத்தையும் எடுத்து வாசிக்க நேரம் இல்லை. ரெண்டாவது அதிகாரத்தில் இந்த வார்த்தையை சொல்லி முடிச்ச சொல்லும் போதே ஒரே ஒரு வார்த்தையை மட்டும் அதுல பாருங்க. 9வது வசனத்துல சொல்றாரு. ரெண்டாவது அதிகாரம் 9ல, நீ இங்கே இருன்னு சொல்லிட்டு அவர்கள் அறுப்பருக்கு வயலை நீ பார்த்து அவர்கள் பிறகே போ, ஒருவனும் உன்னை தொடாதபடிக்கு வேலைக்காரருக்கு கட்டளையிட்டிருக்கிறேன். உனக்கு தாகம் எடுத்தால் தண்ணீர்கள் அண்டைக்கு போய் வேலைக்காரர் மொண்டு கொண்டு வருகிறதிலே குடிக்கலாம். இதெல்லாம் ரூத்து கேட்கவில்லை, ஆனா ரூத்துக்காக செய்கிறார். ஏன் ரூத்துக்காக நீங்க இதெல்லாம் செய்யறீங்க கேட்டா போவாஸ் சொல்லுவான், என் நிழலுக்குள்ள இருக்கிறதுனால. அப்ப நிழலுக்குள் இருக்கிறவர்களுக்கு ஒரு நிச்சயம் உண்டு, நான் கேட்காமலே எனக்கானது எல்லாவற்றையும் அவர் செய்ய வல்லவரா இருக்கிறார். அதனாலதான் தாவீது சொல்ற, நன்மையும் கிருபையும் என்னை தொடரும், நான் கேட்க தேவையில்லை, நான் அவர் நிழலை ஃபாலோ பண்ணி போயிட்டே இருப்பேன். நான் கர்த்தரை எனக்கு முன்பாய் வைத்து கர்த்தரின் மெய்ப்பராய் இருந்து நான் அவரை ஃபாலோ பண்ணி போயிட்டு இருப்பேன் என்றால் எனக்கு என்ன தேவை, என்ன செய்யணும், எதை மாற்றணும், எதை மாற்ற, இதெல்லாம் என் ஆண்டவர் எனக்கு பார்த்து செஞ்சுட்டே இருப்பார். ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். நிழலுக்குள் இருக்கிறவனுக்கு எந்த காரியத்தை குறித்த கவலை தேவையில்லை. மறைக்க வேண்டிய இடத்தில் மறைப்பார், நடத்த வேண்டிய இடத்தில் நடத்துவார், தூக்க வேண்டிய இடத்தில் தூக்குவார், சுமந்து செல்ல வேண்டிய இடத்தில் சுமந்து நடத்துவார். ஆமே. எந்த காரியத்தில் அற்புதம் நடக்குமோ அங்க அற்புதம் நடக்கும். எங்க வழி திறக்கணுமோ அங்க வழி திறக்கும். எங்க எனக்கு நன்மை தேவை அங்க நன்மை செய்வார். எல்லாவற்றையும் அவர் செய்வார். ஆமே. இந்த காரியத்தை நான் சொல்லிதான் அவருக்கு எனக்கு ரூத்துக்கு என்ன செய்யணும்னு அவருக்கு தெரியும். எங்க கட்டளை கொடுக்கணும், எங்க இவளுக்கு வே ஓபன் பண்ணி கொடுக்கணும், எந்த இடத்துல கதிர் சிந்தணும், எந்த இடத்துல கோதுமை அள்ளி கொடு, இது எல்லாமே ரூத்தே நீ சொல்லி அல்ல, அவரே செய்வார். ஆமென், அவரே செய்வார். அன்பு சபை, ஏன் இந்த வார்த்தையை சொல்றேன்? ஆண்டவர் மேல இருக்கிற நம்பிக்கை பெருகட்டும். ஆண்டவர் நம்ப வைத்து ஏமாற்றுகிறவர் அல்ல. இன்னைக்கு இந்த வார்த்தை தான், நம்ப வைத்து ஏமாற்ற மாட்டார். என்னை விருதாவாய் தேடுங்கள் என்று அவர் யாரிடத்திலும் சொன்னது கிடையாது. ஹல்லேலூயா. அவருக்கு தெரியும், நீ நிழலுக்குள்ள இருப்பது உண்மையானால் நீ வந்தது தரித்திரம் தான், ஆனால் உன் வாழ்க்கையை கர்த்தர் சரித்திரமாய் மாற்ற வல்லவர். நம்புறவங்க ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். நிழலை விட்டு போகாத. ஆமென். 4 பேர் பார்க்கும்போது நிழலுக்குள்ள இரு, உன் தனிப்பட்ட வாழ்க்கையிலும் நிழலுக்குள்ள இரு. உன்னை தான் கர்த்தர் மேன்மைப்படுத்துவார். எல்லாரும் எழுந்து நிற்கலாம். இந்த பாடலை நல்ல கைகளை தட்டி பாடி ஆஃப்.
ஆமென். மறைவிடமே ஆராதனை, உறைவிடமே உமக்கு ஆராதனை, ஆராதனை உமக்கு ஆராதனை, என்னை நேசிக்கும். ஆமென். நம்பிக்கையோட ஆண்டவரை ஆராதிக்க போகிற ஒரே ஒரு வாகனத்தை மட்டும் மாற்றணும். ஒரு டூ வீலர் TN 74 BE 9976, 9976, TN 74 BE 9976. ஒரு பைக் நீங்கள் வழியில் வச்சிருக்கிறீங்க, தயவாய் அதை மாற்றும்படி அன்போடு கேட்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். என்னை நம்பிக்கையில் பெருக பண்ணவர், என் எதிர்பார்ப்பை அதிகரித்தவர். ஹalleluya. எத்தனை பேருக்கு சொல்ல, நிழலுக்குள்ள தான் இதை செஞ்சார். ஆமென். நிழலுக்குள்ள இருக்கிற எனக்காக இதை செய்வார் நம்புறவங்க மாத்திரம் நல்ல கைகளை தட்டி ஹalleluya.